கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட ஒரு வேத வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக இந்த காணொளியை நான் பதிவிடுகிறேன். இந்த நாளிலும் கூட ரோமர் புத்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். இருபத்தோராவது வசனம், ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தோராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் மற்றொருவனுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டாதபடிக்கு கிறிஸ்துவனுடைய நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களில் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நாடுகிறேன் என்று எழுதியிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அந்த சுவிசேஷத்தை இந்த உலகத்தின் கடையாந்தரங்கள் வரைக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு வைராக்கியத்தோடு வாழ்ந்த ஒரு மனிதன் தான் அப்போஸ்தலனாகிய பவுல். எப்படி சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும், எந்தெந்த இடங்களிலே அறிவிக்க வேண்டும் என்பதையெல்லாம் குறித்து மிக அற்புதமாக எழுதி வைத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனால் தொடப்பட்ட ஒரு மிக சிறந்த ஒரு மனிதன், ஆவியிலே நிரப்பப்பட்ட ஒரு மனிதன், வைராக்கியத்தோடு வாழ்ந்த ஒரு மனிதன். அவர் சொல்றாரு, இங்க பாருங்களேன், நான் மற்றொருவனுடைய அஸ்திவாரத்தின் மேல் கட்டாதபடிக்கு கிறிஸ்துவனுடைய நாமம் சொல்லப்படா சொல்லப்பட்டிராத இடங்களில் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நாடுகிறேன் என்று சொல்லுகிறார். நல்லா கவனிங்க, இன்றைக்கு உலகத்துல நடக்கிற காரியங்களை கவனிச்சு பாருங்க. இன்னைக்கு எல்லாம் கடல்ல போய் கஷ்டப்பட்டு வலை விரித்து மீன்களை பிடிப்பதை காட்டிலும் பிடித்து வைக்கப்பட்டிருக்கிற மீன்களை அள்ளி கொண்டு போகிற கூட்டம் தான் இன்றைக்கு பெருகிவிட்டது. அன்புக்குரியவர்களே, சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இடங்களுக்கு போவதற்கு ஆட்கள் இல்லை. ஆனால் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு சபையிலே சேர்க்கப்பட்டவர்களை குறிவைத்து கொள்ளையடிக்கிற ஒரு கூட்டம் பெருகி இருக்கிறது என்பது நூற்றுக்கு நூறு உண்மை அன்புக்குரியவர்களே. ஆமாங்க ஐயா, நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. ரொம்ப ஈஸியா இதுல ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா? கிறிஸ்தவனுக்கே சுவிசேஷம் அறிவிப்பது இதுல ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இன்னும் எத்தனை கிராமங்களில, எத்தனை லட்சக்கணக்கான கிராமங்களிலே இன்னும் சுவிசேஷம் அறிவிக்கப்படாமல் இருக்கிறது.
ஐயா, அதுக்கு தாங்க வேத சத்தியத்தை நாம் தொடர்ந்து வாசிக்க வேண்டும் என்று சொல்லப்படுவது எதனால தெரியுமா? சத்தியத்தை அறிந்து கொள்வதற்காகத்தான். அன்புக்குரியவர்களே, இந்த சத்தியம் நீங்கள் சரியாக அறிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் இப்படிப்பட்ட கன்னிகளுக்கு சிக்கி விடுவீர்கள். இப்போ என்கிட்ட கூட ஒரு சகோதரர் சொன்னாரு, நான் பாஸ்டர் ஆக்கிடுறேன், நான் இல்லைன்னா நீ தான் பார்த்துக்கணும். அன்புக்குரியவர்களே, வசனத்தை அறிந்திருந்ததுனால நான் அதுல சிக்கவில்லை. அதாவது எப்படி தெரியுமா வலை விரிப்பார்கள்? அவங்க சொல்லுவாங்க, நீங்களாம் பாஸ்டருக்கு பயப்படுறீங்க, பாஸ்டருக்கு பயப்படுறீங்க. அப்போ அவர் சபை வைக்கல, இப்ப சபை வச்சுட்டாரு, இப்போ அவருக்கு பயப்படாதீங்கன்னு சொல்லுவாரா? தன்னுடைய சபை விசுவாசியை, ஆ எனக்கெல்லாம் பயப்படாதீங்கப்பா, நீங்க கால் மேல கால் போட்டுன்னு உட்காந்துருங்க நான் வரும்போது. அன்புக்குரியவர்களே, இந்த வேதனையை நான் எப்படி பகிர்ந்து கொள்வது என்று தெரியவில்லை. நான் இந்த வசனத்தை படிக்கும்போது அதை தான் நினைத்து பார்த்தேன். யா, இன்னும் எவ்வளவு ஜனங்களுக்கு இன்னும் கிறிஸ்துவின் சுவிசேஷம் அறிவிக்கப்படாமல் இருக்கிறது. இன்றைக்கு அதையெல்லாம் விட்டுவிட்டு பிடித்து வைத்திருக்கிற மீன்களையே எடுத்து பயன்படுத்துவது என்பது எந்த விதத்தில் நியாயம்? பிரியமானவர்களே, சத்தியத்தை அறிவோம், அந்த சத்தியத்தின்படி வாழ்வோம். எந்த கன்னி வலையிலும் சிக்கிக் கொள்ளாதீர்கள். ஆண்டவர் அவரவர்களுக்கென்று அவரவர்களுக்கென்று ஒரு திருச்சபையை நியமித்திருக்கிறார். அந்த திருச்சபையிலே உண்மை உள்ளவர்களாய், தேவனுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் வாழ வேண்டுமே தவிர சும்மா கண்ட சண்டைக்கு சச்சரவுகளா போட்டுன்னு அங்கே இங்கே என்று ஓடுவதில் ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சி அதுவல்ல. எத்தனை கஷ்டங்கள், போராட்டங்கள், நிந்தைகள் வந்தாலும் நிக்கிறவங்க அவன்தான் கிறிஸ்தவன். ஐயா, நாம கூட இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் நாம் எங்க தெரியுமா போனோம்? ஆண்டவருடைய நாமம் எங்கெல்லாம் சொல்லப்படலையோ அங்கெல்லாம் போய் கிறிஸ்துவின் நாமத்தை அறிவிக்கிறவர்களாக நாம் இருக்கணும். சும்மா கிறிஸ்தவங்க வீட்டுக்கே போய் பிரேயர் பண்ணிக்கின்னு ஜெபம் பண்ணிக்கின்னு பிரயோஜனம் இல்லைங்க. பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, ஆண்டவரை அறியாதவர்களுக்கு எப்படி நாம் அறிவிப்பது? இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் அப்படிப்பட்ட பவுலை போல ஒரு வைராக்கியம் உள்ளவர்களாய் ஆண்டவருடைய நாமம் அறிவிக்கப்படாத இடங்களுக்கு, சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இடங்களுக்கு சென்று சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாக மாற வேண்டுங்க.
அதுதான் இந்த பிறவி பயன் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் அப்படிப்பட்ட உணர்வை உங்களுக்கும் எனக்கும் தருவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திர ஆண்டவரே, நல்ல தகப்பனே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த எங்கள் தேவனே, சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இடங்களுக்கு சென்று சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் கிருபை தாங்கப்பா, கிருபை தாங்கப்பா. உம்முடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord.